Hi guys, welcome to Big Topic. ரீசெண்டாக பார்த்தோன்னா திராவிட இயக்கம் நடத்தின தமிழர் பேரவை சுயமரியாதை நூற்றாண்டு விழா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினாங்க. அதில் பார்த்தோன்னா திமுகவை சேர்ந்த நபர்கள், கம்யூனிஸ்டெல்லாம் இவங்கெல்லாம் பார்த்தோன்னா கலந்துக்கிட்டு சில விஷயங்களை பேசியிருந்தாங்க. ஸோ அதோடு அது நின்றுச்சு அப்படின்னா இல்லை, அது பெரியார் அவரோட மேடை. ஸோ அந்த மேடையில் பார்த்தோன்னா ஒரு நபர் வந்து விஜய் அவர்களை வந்து ரொம்பவுமே கீழ்த்தரமாக பேசுகிறார். அதாவது தமிழர் பேரவை நடத்துகிறாங்க, சுயமரியாதை நூற்றாண்டு விழா அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. சுயமரியாதை நூற்றாண்டு விழான்னு பேர் வச்சுட்டு மற்றவங்களோட சுயமரியாதையை சீன்ற மாதிரியும், சுயமரியாதையை பார்த்தோன்னா பறிக்கிற மாதிரியும், அழிக்கிற மாதிரியும், கெடுக்கிற மாதிரியும் பார்த்தோன்னா சில விஷயங்களை அந்த மேடையில் பேசியிருக்காரு ஒருத்தர். ஸோ இதுதான் பார்த்தோன்னா உங்களோட சுயமரியாதை நூற்றாண்டு விழாவா அப்படின்னு நம்மளுக்கு கேட்க தோணுது. பெரியாரோட சொல்லி கொடுத்த அந்த பண்பு அப்படிங்கிறது இந்த மேடையில் காப்பாற்றப்பட்டிருக்காங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் யார் பேசியிருக்காங்க அப்படின்னா கோவன் அப்படிங்கிற ஒரு நபர். இந்த நபர் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க திமுக அப்படின்னு. திமுககாரர் கிடையாது இவர் ஒரு கம்யூனிஸ்டுக்காரரு. ஸோ இவர் பார்த்தோன்னா அந்த மேடையில் ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. அதுவும் விஜய் அவர்களை பற்றி பார்த்தோன்னா அவரோட பர்சனல் லைஃப் பற்றி, இன்னும் பார்த்தோன்னா சில நடிகர்களோட பர்சனல் லைஃப் பற்றி பேசியிருக்காரு. அதில் ஃபர்ஸ்ட் விஷயம் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணார்ல, திமுக ஆட்சியில் பார்த்தோன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, அதை வந்து மேற்கோள் காட்டி இவர் பேசுகிறாரு. நீங்கள் சொல்லியிருந்தீங்க தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு, உன்னோட ஒய்ஃபே பார்த்தோன்னா உங்ககிட்ட பாதுகாப்பு இல்லாதனால தான் அது ஓடிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது விஜயோட மனைவி பார்த்தோன்னா விஜய் அவர்கள்கிட்ட பாதுகாப்பு இல்லை அப்படின்னு காரணத்தினால ஓடிருச்சு அப்படின்னு ஒருமையில் பேசியிருக்கார். அந்த பொண்ணு ஓடுனதுக்கு காரணமே உங்ககிட்ட பாதுகாப்பு இல்லாதனால தான் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. இவர் பக்கத்துல இருந்து அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த பிரச்சனையை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா விலக்கி விட்டு இது தப்பு இது சரி அப்படின்னு பக்கத்தில் உட்காந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. விஜயோட அப்பாவை எல்லாத்தையும் தாண்டி பார்த்தோம்னா இவர் தான் பக்கத்துல இருந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, ஸோ விஜய்கிட்ட பாதுகாப்பு இல்லை அப்படின்றத பார்த்தோன்னா இவர் நேரில் இருந்து பார்த்துருக்காரு, வீடியோலாம் எடுத்திருக்காரு போல். அதனால தான் பார்த்தோன்னா இவர் இந்த இடத்துல பேசுகிறாரு. இவர் மேலே நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு கம்ப்ளைண்ட்டே பதிவு பண்ணலாம், எந்த ஒரு தப்பும் இல்லை அதில். விஜய் அவர்களுக்கும் அவரோட ஒய்ஃபுக்கும் சண்டை அப்படின்னு வெளியே பேசிக்கிறாங்கல்ல, இது பார்த்தோன்னா ஒரு ரூமர் தான், இது உண்மை கிடையாது. இதை வந்து தளபதியோட மாமா அவர்கள் ஒருத்தர் இருக்கார். ஸோ அவரே பார்த்தோன்னா ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், ஃபேமிலியிலலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கம்முன்னு தான் இருக்காங்க அப்படின்னு மாதிரி அவங்களே சொல்லியிருந்தாங்க. விஜயை பார்த்துக்கிறதுக்கு பார்த்தோன்னா நாட்டில் ரசிகர்கள் தொண்டர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவரோட பொண்ணையும் பையனும் பார்த்துக்கிறதுக்கு யார் இருக்காங்க? அவங்க அம்மா தான் இருக்காங்க. அந்த வேலையில் அவங்க இருக்காங்க, மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போது அவரோட ஒய்ஃப் வந்து தளபதி கூட இல்லை அப்படின்னு சொல்கிறதே மிகப்பெரிய ஒரு பொய். அது யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் பார்த்தோம்னா தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிறாங்க. அது ஒரு ரூமர் கிளப்பப்பட்டுச்சு, அது உண்மை நம்பிட்டாங்க. இப்போது அதை எடுத்து இந்த ட்விட்டரில் சோசியல் மீடியாஸில் யாராவது பேசிட்டு தெரிஞ்சாங்கன்னா அதோட முடிஞ்சிடும். ஆனால் இவர் ஒரு முக்கியமான மேடையில் சுயமரியாதை நூற்றாண்டு விழா அப்படின்னு நடத்துகிறாங்க. அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தோம்னா விஜய் அவர்களோட ஃபேமிலி பற்றி சுயமரியாதை இல்லாமல் பேசுகிறாரு அப்படின்னா இவர் எங்கே சுயமரியாதையை காப்பாற்ற போகிறாரு, என்ன கம்யூனிஸ்ட் இவர் அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த இடத்துல கேட்க தோணுது. அதாவது விஜய் அவர்களோட ஃபேமிலி ஒன்றா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இவருக்கு எப்படி தெரியும்? இது தெரியாமல் ஒரு பொய் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் பர்சனலாகவே இவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டே பதிவு பண்ணலாம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக கூட பார்த்தோம்னா பதிவு பண்ணலாம். அதுக்கு உண்டான ப்ரூஃபை காட்டுங்க, நிரூபிங்க அப்படின்னு கேட்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தோன்னா ஒரு விஷயத்தை அவர் பேசியிருக்காரு. அடுத்ததாக வந்து த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ் இவங்களோட லைஃப்பை பற்றி பேசியிருக்காரு. தளபதியும் த்ரிஷாவும் பார்த்தோன்னா ஃப்ளைட்டில் போனாங்க, ஒரு கல்யாணத்துக்கு போனாங்க, கீர்த்தி சுரேஷோட மேரேஜுக்கு போனாங்க, தனி விமானத்தில் போனாங்க. தனி விமானத்தில் போனால் இப்போ என்ன தப்பு? அவங்ககிட்ட காசு இருக்குது, தனி விமானம் வாங்கிட்டு போகிறாங்க, எங்கேயோ போகணும்னு நினைக்கிறாங்க, போயிட்டு வர்றாங்க. அதில் இவருக்கு என்ன பிரச்சனை? அது த்ரிஷா போனான்னா வேறு யாராவது இவர் கூட போனால் இவருக்கு என்ன பிரச்சனை? இந்த மாதிரி யாருமே யார் கூட போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? இப்போ இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு இவர் பார்த்தோன்னா ஒரு பொண்ணோட போனார் அப்படின்னா இவர் எதுக்கு அந்த பொண்ணோட போனார் அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம கேட்கலாமா? அது அவங்களோட தனிப்பட்ட விஷயமா அவங்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. த்ரிஷாலாம் பார்த்தோன்னா தளபதி ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்ட்ஸு. த்ரிஷாவும் சங்கீதா மேம், தளபதியோட ஒய்ஃப் சங்கீதா மேம்பாலும் பார்த்தோன்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது எத்தனை இடத்துல அவங்களே பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க. அந்த ஒரு மரியாதை நிமித்தமாக ஒன்றா போகிறாங்க வர்றாங்க. இவங்களுக்கு என்ன அதை பற்றி கவலை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அப்புறம் வந்து கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்கு போகிறத பற்றி பேசுகிறாங்க. கீர்த்தி சுரேஷ்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதை பார்த்தோன்னா சம்மந்தப்படுத்தி விஜயோட சம்மந்தப்படுத்தி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் த்ரிஷா மேம் சரி, கீர்த்தி சுரேஷும் இவங்க ரெண்டு பேருமே தனிப்பட்ட முறையிலேயே இவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். எங்களோட பர்சனல் லைஃப் பார்த்தோன்னா பொது வெளியில் அவதூறாக பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு அவங்க ரெண்டு பேர் கூட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தோன்னா ஒரு விஷயத்தை அந்த கோவன் நபர் அப்படிங்கிற இவர் பேசியிருக்காரு. ஸோ தனிப்பட்ட முறையில் பார்த்தோன்னா தாக்குதல் நடத்தியிருக்கிற இந்த நபர் மேலே வழக்குகள் அப்படிங்கிறது பாயலாம், அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை. நம்ம கூட கொண்டு கொடுக்கலாம் இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பேசுறதுக்கு இவருக்கு யாருக்கு வந்து உரிமை கொடுத்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அதுவும் அந்த முக்கியமான ஒரு மேடையில் சுயமரியாதை போற்றும் ஒரு மேடை அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே சுயமரியாதைன்றது இருக்குது? மற்றவங்களோட மரியாதையை பார்த்தோன்னா தரைக்குறவாக தானே பேசிகிட்டு இருக்காரு இவர். ஸ்டேஜில் என்ன போர்டு வச்சுருக்கீங்க, நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்குள்ளே வருது இல்லை. அதாவது இவர் கம்யூனிஸ்ட் சேர்ந்தவர், கம்யூனிஸ்ட் என்னென்ன பேசியிருக்கு, பண்ணையாறுகளின் ஆதிக்க முறையை பற்றி பேசியிருக்கு, ஜாதி ஒழிப்பை பற்றி பேசியிருக்கு, நில உரிமைகளை பற்றி பேசியிருக்கு. இன்னும் பார்த்தோன்னா மக்களுக்கு எந்த விதத்தில் பார்த்தோன்னா அடிமைத்தனத்தில் வச்சுருக்காங்களோ அதெல்லாம் பார்த்தோன்னா எடுத்து பேசி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வகையில் பார்த்தோன்னா கம்யூனிஸ்டுகள் பண்ணுவாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி பண்ணியிருக்கு. இவர் ஒரு கம்யூனிஸ்ட்னு சொல்கிறாருல்ல, இவர் என்ன மாதிரியான விஷயத்தை பார்த்தோன்னா ஸ்டேஜில் பேசிகிட்டு இருக்காரு பாருங்களேன். ஸோ இது வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் ஒரு மிகப்பெரிய அவப்பெயராக மாறப்போகுது. இந்த மாதிரி நபர்களெல்லாம் கட்சியில் வச்சுட்டு இருந்தால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இதை பார்த்தோம்னா புரிஞ்சுக்கிட்டே யாராவது இவர் வெளியே எழுப்புவாங்களா, இல்லை மறுபடியும் அதாவது புத்திமதியாவது சொல்லி கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. இப்போ விஜயோட பர்சனல் லைஃப் பற்றி பேசுறதுக்கு இவருக்கு என்ன உரிமை இருக்குது, தகுதி இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் தாண்டி என்ன உரிமை இருக்குது அப்படிங்கிறதா. இப்போ வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு விஜய் சொன்னார், அதுக்காக இதை மேற்கோள் கட்டி பேசுகிறீங்கள நீங்கள். இப்போ அந்த பெண்கள், இப்போ த்ரிஷா அண்ணா தளபதி கூட வரமாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. த்ரிஷா வந்து வலுக்கட்டாயமாக விஜய் கூட்டிகிட்டு போனார் விமானத்தில். இல்லை அப்படி இல்லை, அவங்கள ஓகே சொல்லி ரெண்டு பேருமே ஒன்றா போயிருந்தாங்க. இப்போ கீர்த்தி சுரேஷை பார்த்தோன்னா தளபதி கல்யாணத்துக்கு கூப்பிட்டு இருந்தாங்க, அவர் போனார். கீர்த்தி சுரேஷம்மா விஜய் நீங்கள் கல்யாணத்துக்கு வர வேண்டாம்னு சொன்ன மாதிரியும், விஜய் வம்படியாக போய் பார்த்தோம்னா நான் கல்யாணத்துக்கு வர அப்படின்னு என்ன மாதிரியும் இதை வலுக்கட்டாயமாக பண்ணுறது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயம். இதை கூட நம்ம எடுத்துக்கலாம். கீர்த்தி சுரேஷ் தளபதி கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க, அவர் போகிறாரு. த்ரிஷாவும் பார்த்தோம்னா ஃப்ளைட்டில் வர தளபதி கூட ஒத்துக்கிட்டாங்க, அவங்க ஒன்றா போகிறாங்க. இதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியலையே. இதில் வேறு சங்கின்னு வேறு சொல்கிறாங்க. உங்களை விடவா இதெல்லாம் எடுத்து பேசினா பயங்கரமாக இருக்கும். கூட ஒரு பிஜேபி சேர்ந்து ஒரு நபர் போயிருக்காரு, அவ்வளோதாங்க.
அந்த விமானத்தில் விஜய் பயணிக்கும் போது ஒரு நடிகரோ இல்லை ஒரு கட்சி தலைவரோ கிடையாது. அவரே பார்த்தோன்னா ஒரு தனி மனுஷன்தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் அவங்க பயணிப்பாங்க. அது கூட சங்கி வந்தானே, சொங்கி வந்தானே, உங்களை மாதிரி கோவன் வந்தானே, அதில் இப்போ என்ன பிரச்சனை இருக்க போகுது? ஒரு மனுஷன் 24 மணி நேரம் அரசியல்வாதியாகவே இருப்பானா, 24 மணி நேரம் நடிகராகவே இருப்பானா? அவனோட சாதாரண லைஃபுக்கு திரும்பவே கூடாத. அவங்க பார்த்தோம்னா பர்சனலான ஒரு சாதாரண லைஃபுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்த்தோம்னா எடுத்து பேசுறது இவங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. இப்போது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு விஜய் சொன்னார் அப்படின்னுக்காக இதை மேற்கோள் காட்டி பேசுகிற இந்த கோவன் அவர்களே, 2021க்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இதே திமுகவை சேர்ந்த ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கு அதிமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை, இன்னும் பாதுகாப்பு பலப்படுத்தப்படணும் அப்படின்னு பேசினார். அப்போ நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? அந்த கொந்தளிப்பு பார்த்தோன்னா நீங்கள் கொடுத்துருக்கணும்ல. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பெல்லாம் இருக்குது, நீங்கள் எப்படி ஸ்டாலின் அவர்களே அப்படி சொல்ல அப்படின்னு. அந்த இடத்துல பார்த்தோன்னா நீங்கள் ஏன் பொங்கவே இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம கேட்கலாம்ல. அப்போ நீங்கள் எங்கே போனீங்க? இதே விஷயத்த ஸ்டாலின் அவர்களும் பேசியிருக்காரு, உதயநிதி ஸ்டாலினும் பேசியிருக்காரு எதிர்கட்சியாக இருக்கும்போது. இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா பெண்களுக்கு பிரச்சனை நடக்கும்போது கேட்க தானே செய்வாங்க. விஜய் மட்டுமா கேட்குறாரு, எல்லா மக்களும் தான் கேட்குறாங்க, மற்ற கட்சிகளும் தான் கேட்டிருக்கு. அதையெல்லாம் நீங்கள் ஏன் பார்த்தோன்னா கேட்குறதே கிடையாது. ஏன்னா அந்த கட்சிகள் எப்படி ஆட்சி பிடிக்க போகிறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ 2026 எலெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா தளபதிக்கு இளைஞர்கள் வாக்கு நிறையா இருக்குது, மக்கள் பார்த்தோன்னா அவர் பின்னாடி நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க, சடனாக அவர் ஜெயிச்சிருவாரோ அப்படின்ற ஒரு பயத்தில் தான் நீங்கள் இதை பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. அதுவும் தனி மனித தாக்குதல். இது எல்லாத்தையும் விட இது உதயநிதி வந்துட்டு போயிருக்காரு இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அவர் வந்துட்டு போன ஒரு ஃபங்க்ஷனில் இப்படி இதை பற்றி பேசுறதுக்கு அவர் அனுமதிச்சிருக்காரு. அவர் சொல்லியிருக்கணும்ல, இந்த மாதிரியான தனி மனித தாக்குதலால் யாரையும் பேசிடாதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்கணும். இல்லை அப்படின்னா இதுக்கு முன்னாடி நிறைய பேர் திமுகவில் பேசியிருக்காங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு அறிவுறுத்தி இருக்கணும். எதுவுமே பண்ணல. இந்த திமுகவில் பார்த்தோன்னா இளம் பேச்சாளர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த பயிற்சியில் இவங்க இதை தான் சொல்லி தர்றாங்களா? இந்த மாதிரி அவதூற பரப்புங்க, தனி மனித தாக்குதல் நடத்துங்க, அவங்க ஃபேமிலி பார்த்தோன்னா இழுத்துடுங்க அப்படின்னு தான் பேச்சு சொல்லி கொடுக்குறாங்களா? இதுதான் அவங்க கொடுக்குற பயிற்சி அப்படின்னு இந்த இடத்துல நம்மளுக்கு கேட்க தோணுதில்லை. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தோன்னா என்ன வேணால் பேசலாம். ஆனால் மற்றவங்க யாராவது பேசுனாங்க அப்படின்னா டிவிக்கு எப்படி பேசுது பாருங்கள், மற்ற கட்சிகளை பேசுது பாருங்க அப்படின்னு அவங்க மேலே பழிய தூக்கி போட்டுருது. ஆனால் நேக்க இவங்கெல்லாம் பார்த்தோன்னா இவங்களோட மேலே பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை நம்ம யாரும் கேட்கக்கூடாது. ஸோ இந்த கோவன் அவர்கள் பேசியிருக்கிற ஒரு விஷயம் கம்யூனிஸ்டில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போது நிறைய பேர் பார்த்தோன்னா அவருக்கு அகேன்ஸ்டாகவே இப்போ ட்விட்டரில் சோசியல் மீடியாஸில் வந்து திட்டிட்டு தான் இருக்காங்க, எந்த மாதிரியான ஒரு ஸ்பீச் இவர் கொடுத்துருக்காரு அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா இவருக்கு தேவையற்ற வேலை, இதை பேசிட்டாரு. கம்யூனிஸ்ட் மேலே பார்த்தோன்னா என்னதான் இருந்தாலும் எந்த அளவுக்கு ஒரு மரியாதை மக்கள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அவர் கீழ்த்தட்டில் இருக்கிற மக்களுக்காக எந்த அளவுக்கு போராடி இருக்காங்க, பேசியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கட்சியில் இருக்கிற ஒரு நபர் ஒரு மேடையில் என்ன பேசணுமோ அதை பேசாமல் இதை பேசுனது மிகப்பெரிய ஒரு குற்றம். அது அந்த கட்சிக்கும் கெட்ட பேர், இப்போ திமுகவும் கெட்ட பேர் ஆயிடுச்சு. திமுக அதை சொல்லிக் கொடுத்து பேச வச்சிருக்கு அப்படின்னு திமுகவுக்கும் அவப்பெயராக மாறிடுச்சு. ஸோ இது விஜய் அவர்களுக்கு எந்த ஒரு இடத்துலையும் லாஸ் ஆகலை, இவங்களுக்கு தான் லாஸ் ஆயிருக்கு. இது புரியாமல் பார்த்தோம்னா இன்னுமே விஜய் அவர்கள் அந்த தனி மனித தாக்குதல் பேசிகிட்டே இருக்கிறது. எத்தனை பேருக்கு தான் நம்ம த்ரிஷா கூட விஜய் போனார், கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போனார் அப்படின்னு பேசுறதுக்கு ரிப்ளை கொடுத்துட்டே இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. அந்தளவுக்கு போயிட்டே தான் இருக்குது. ஸோ இதுக்கு தளபதியும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், சங்கீதா மேமும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், த்ரிஷா மேமும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், கீர்த்தி சுரேஷும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இவங்க எல்லாரும் பார்த்தோன்னா இந்த கோவன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த மாதிரி தற்கொலைத்தனமாக பேசுகிற இந்த கோவன் மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.